Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு சுலபமாக நினச்ச உடனேவே ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வறுபட்டதும் இதோட கொஞ்சமாக இஞ்சி தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. வதங்கின பிறகு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலே வதக்கிக்கங்க. லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவையே இருந்தாலும் நீங்கள் இதோட சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கங்க. ஒரு கப் அளவுக்கு ரவையும் சேர்த்து லைட்டாக வறுபட்டு வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப செவந்துடக்கூடாது. இது மாதிரி வறுபட்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு நல்லா ஒரு முறை அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். அதிலே பாசிப்பருப்பு ஊறிடும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சிங் பவுலில் வறுத்து ஆற வச்ச ரவையை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஊற வச்ச பாசிப்பருப்பு தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு சேர்த்துக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நிறுத்தி வச்சுக்கோங்க. கார்னிஷ்க்கு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு அப்படியே இருக்கட்டும். கடைசியாக கார்னிஷுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட ரவை எடுத்த கப்புலே அரை கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க, கட்டிகள் இல்லாமல். இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை நல்லா சாஃப்டாகும். இப்போ சரியாக பத்து நிமிஷம் ஆனது திறக்கிறேங்க.
நல்லா ஊறி சாஃப்டாகவும் நல்லா திக்காகவும் ஆகிருக்கு பாருங்கள். அரை கப் தயிர் ஒரு கப் தண்ணீர் சேர்த்தினா கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இதை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி டீ டம்ளர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. நான் சின்ன சின்ன டீ டம்ளர் எடுத்திருக்கேங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் கிட்டே எடுத்திருக்கேன். இதே நீங்கள் இட்லி பிளேட்லேயே ஊற்றி எடுத்துக்கலாம், இல்லை குட்டி பவுலில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி டம்ளரில் ஊற்றி எடுத்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க நல்லாயிருக்கும். குட்டீஸும் பார்த்ததும் எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் டம்ளரில் ஊற்றி ஃபில் பண்ணியிருக்கேன். எத்தனை டம்ளர் தேவையோ அத்தனை டம்ளர் எடுத்துங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. நீங்கள் பவுலில் ஊற்றுனீங்கனாலும் எண்ணெய் தடவிட்டு ஊற்றுங்க, அப்போ தான் எடுக்க ஈஸியாக வரும். இப்போ நாலு டம்ளர்லுமே முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிக்கங்க. முழுசாக ஊற்றாமல் வெந்த பிறகு கொஞ்சம் ப்ளஃபியாக உப்பி வரும். இப்போ மாவை ஊற்றி ஃபில் பண்ண பிறகு அது மேலே நிறுத்தி வச்ச பாசிப்பருப்பை கொஞ்சம் பரவலாக மேலே தூவிட்டு கொஞ்சமாக துருவன தேங்காவையும் மேலே தூவிக்கங்க. இந்த பாசிப்பருப்பு தேங்காய் துருவலும் மேலே கார்னிஷுக்கு தூவுறது நல்லா வேகும்போது மணமாகவும் இருக்கும், சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இப்போ ஊற்றி எடுத்த டம்ளர் எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் இது மாதிரி இட்லி குழியில் அடிக்கிடுங்க. எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து ஒரு எட்டு நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நம்ம இட்லிக்கு எவ்வளோ நாழி வேக வைப்போமோ அதே தான். சரியாக எட்டு நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். வேகும்போதே நல்ல வீடு முழுக்க வாசமாக இருக்கும். நல்ல கமகமன்னு வாசம் வருது பாருங்கள். பாசிப்பருப்பும் தேங்காய் துருவலும் சேர்த்தது. இப்போ இதை அப்படியே டம்ளர் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறுனதும் நீங்கள் திருப்பி தட்டினாலே ஈஸியாக வந்துடுங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான மணமான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை நீங்கள் காலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், டம்ளரை திருப்பி விட்டு இது மாதிரி தட்டினீங்கனாலே டம்ளரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அருமையான சுவையில் ஒரு ஈஸியான டிஃபன் ரெடியாக எடுத்து நல்ல ப்ளஃபியாக சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் எடுத்து சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு குழப்பமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.